ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் லைட் செட்டு. காதணி விழாக்காக லைட்லாம் போட்டுட்ருக்கோம். நல்லாயிருக்கு பாருங்கள், எவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக பந்தலெல்லாம் போட்டிருக்கோம். கலர்ஃபுல்லாக லைட்டு நல்லாயிருக்கு, ரொம்ப அழகாக இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் லைட் செட்டு. இந்த மாதிரி லைட் செட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். பந்தல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு, எவ்வளோ அழகாக ப இருக்குது பாருங்கள். லைட் செட்டிங்லாம் போட்டுட்டு blue colour, yellow colour, green colour அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது ரொம்ப பார்க்குறதுக்கு. எங்கள் ஊரில் வேறு ஓம் சக்தி திருவிழாவும் மாரியம்மா பண்டிகையும் கூழ் ஊற்றுறதும் வந்துருச்சுங்க, ஒன்றா வந்துருச்சுங்க. காதணி விழாவும் ஒன்றா வந்துருச்சு. அதனால் வந்து சமாளிக்க முடியல எங்களால். இருந்தாலும் வீடியோ அப்பப்போ டைம் கிடைக்கும் போது எடுத்துகிட்ருக்கோம். பந்தல் இது வரைக்கும் அது வரைக்கும் வெளியே வரைக்கும் போட்டிருக்கோம். மேடம் நடந்து வராங்க வேறு, என்ன பண்ணிகிட்டு இருக்கோம் பார்க்குறதுக்காக. கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது பந்தல். இது வரைக்கும் அது வரைக்கும் போட்டிருக்கோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் நீங்களே. ஃபங்க்ஷன் டைமில் சொந்த பந்தத்தோடு இந்த மாதிரி வேலை செய்கிறது எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது, மன நிறைவாக இருக்குது. கூட்டமாக இருந்து வேலை செஞ்சு நம்ம அதை கொடுக்குறது அதே ஒரு தனி அழகு தான். எல்லோரும் வேலை செஞ்சுட்ருக்காங்க. இவங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.